ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஃபுல்லாக ட்ரெண்டாகவே வந்து ஒன்று போயிட்டுருக்கு. அது என்னன்னு நீங்களே தெரியும் உங்களுக்கு. ஸோ myv3 ads சொல்லிட்டு ஒரு ஆப் மூலிமா நீங்கள் ஆடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இன்கம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷமாக அது போயிட்டுருக்கு. ஸோ இது நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து இது மாதிரி பண்ணி இப்போவும் சம்பாரிச்சு தான் இருக்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், stockmarket ல இவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், நீ எப்படி ஒரு நாள் சம்பாதிக்க முடியும்லாம் கேட்பேன் நான். ஸோ அவங்களோட business மாடல்லாம் அப்படியே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ எப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பேசிக் மெம்பர்ஸாக அவங்க ஜாயின் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 ஆடு 3 ஆடு வரும். அந்த ஆடு வரும். அந்த ஆடு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக லோக்கல் இருக்கிற ஷாப்ஸோடைய விசிட்டிங் கார்டெலாம் எடுத்து அவங்க வந்து ஆடாக கொடுப்பாங்க அதில். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு திடீர்னு ஒரு கேப்சா ஒரு மாதிரி வரும். அதை வந்து உடனே நம்ம டைப் பண்ணணும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களான்னு கேட்கும். ஆமான்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமான்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணும். இப்படி கொடுத்துச்சுன்னா நம்மளுக்கு என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து 5 ரூபா சம்திங் ஏதோ ஏறும் போல். அந்த 5 ரூபாவில் வந்து 50 காசு வந்து என்ன ஆகும்னா டூர் வேலட்னு சொல்லி ஆட் ஆகிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பனிங் மெம்பராக சேர்றவங்களுக்கு இந்த மாதிரி பிளான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது அந்த அமௌண்ட்டு. ஸோ வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அடுத்த மெம்பர் பேசிக் மெம்பர் சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. அது 360 ரூபா கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணணும். அது வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேக் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது என்ன பேக்னா ஃபேஸ் கேர் பேக்குன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு பெர் டே முன்னாடி 5 ரூபா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ 7 ரூபா ஆகுது. ஸோ இப்போ வந்து இதில் வந்து என்ன நம்ம அப்போ வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்டு அதுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ பேக்கு நீங்கள் வாங்கி உபயோகிச்சுக்கலாம். அதே இல்லாமல் ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் ஆட் பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நானும் பார்த்துட்டு இருந்தேன். சரி, இந்த மாதிரி என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது என்ன புதுசாக ஒரு ஜாப் மாதிரி வருது, இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து யாருமே வேலைக்கே போக மாட்டாங்களே, எப்படி வந்து இது வந்து ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நானும் நிறைய பேர்த்த கேட்டுட்டு விசாரித்தேன். அப்புறம் நானும் ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி நானும் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நான் ஓஎம் மெம்பராக சேர்ந்து நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் அதில் இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பயே டவுட் வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆடெல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ திண்டுக்கல் நான் ஆக்சுவலாக வந்து திண்டுக்கல், மதுரை இந்த ஏரியாலலாம் எனக்கு நல்லா தெரியும் எனக்கு. ஸோ அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 2-3 ஆட்லாம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஆட்லாம் வரும்போது இந்த மாதிரி ஷாப் இந்த இடத்துல இல்லையே, ஆனால் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி அது இல்லாமல் ஒன்றும் இல்லை, நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ரோட்டில் இருக்கிற ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்குல்ல, அந்த ஜெராக்ஸ் கடை விளம்பரம்லாம் வருது. இதில் யாராச்சும் ஜெராக்ஸ் கடைக்காரு அவருடைய காசு செலவு பண்ணி யூடியூப்லேயோ வேறு எங்கேயாச்சும் ஒரு ஆட் பிளாட்ஃபார்ம்லேயோ வந்து அவங்க ஆட் கொடுப்பாங்களா? ரெண்டாவது, நான் வந்து எங்கே இருக்கேன், நான் வந்து மதுரையில் திருச்சியில் இந்த சைடு ஒருத்தர் இருக்கிறேன். ஆனால் நான் பார்க்குற ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்து வருது எனக்கு.
ஸோ வேலூரில் வருது, அப்புறம் இல்லாட்டி திருவண்ணாமலை எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் நிறைய வந்துட்டுருக்கு. இந்த ஆடெல்லாம் நான் பார்த்து நான் போய் எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுவேன் நான்? இப்போ லோக்கல் ஏரியாவில் பார்க்குறவங்களுக்கு ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 லட்சம் பேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ 5 மில்லியன் பீப்புள் இன்ஸ்டால் பண்ணி இவங்க வந்து ஒரு ஆட்லேருந்து இது ஒரு 40 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. நம்ம 10 லட்சத்தை விட்டுடலாம். அவங்க வந்து ஸோ அன்வான்டாக இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, எப்படின்னு பார்த்துருப்பாங்க. ஒரு 40 லட்சம் பேர் கூட வச்சுக்கலாம் அதில். ஸோ அந்த 40 லட்சம் பேர்த்தில் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஆட் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு மினிமம் 5 ரூபா வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுவே பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. ஒரு நாளைக்கு 40 லட்சம் பேர் 5 5 ரூபா ஒருத்தர் கொடுத்தா அந்த கம்பெனி வந்து எப்படி ரன் ஆகும்? ஸோ அப்படி ஒரு கேள்வி வருது. இப்போ இது மாதிரி கேள்வி மேலே கேள்வி போய்கிட்டே இருக்குது இது. சரி ஓகே, நான் என் ஃப்ரெண்ட்டை சொன்னேன் இது மாதிரி இப்படிலாம் இருக்குடா, இதெல்லாம் பார்த்து நீ பண்ணு, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து ரிட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனியாக இருந்தாலும் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படின்னு சொல்லி நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணேன். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அமௌண்ட் எனக்கு வந்துட்டுருக்கு, எனக்கு பிரச்சனைலாம் வந்துட்டுருக்கு, அதனால் வந்து எனக்கு எந்த இஷ்யூ இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ stockmarket பொறுத்த வரைக்கும் நம்ம stockmarket இருக்கும். ஸோ நம்ம stockmarket எப்படி ஒர்க் பண்ணுறோம், நம்மளுக்கு வந்து ஒரு ரிஸ்க்கை வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்மளும் ஒரு 1 லேக் ஒரு கேபிட்டலை யூஸ் பண்ணி ஒரு ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ரிஸ்க் பார்த்தீங்கன்னா 2% to 5% தான் நம்ம ரிஸ்க் வச்சிருப்போம். நம்ம ஸ்ட்ராட்டஜி எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் சரி 5% 10% கூட வச்சிருப்போம் நம்ம. ஸோ நம்மளுக்கு ரிஸ்க்கு தெரியும். அப்போனா அந்த 1 லட்சத்து கேபிட்டலை வந்து நம்ம எங்கேருந்து கொண்டு வருவோம்? நம்ம வந்து கடன் வாங்க மாட்டோம், நம்ம வந்து வெளியே இருந்து லோன் வாங்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு தேவையில்லாத அமௌண்ட்டை தான் உள்ளே கொண்டு வருவோம். ஏன் அப்படின்னா இன்கேஸ் நாளைக்கு loss ஆச்சுன்னா நம்ம வருத்தப்படக்கூடாது. ஆனால் இதில் என்ன பண்ணுறாங்கன்னா myv3ல அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லலை. இதை investment சொன்னான்னா சிட்ஃபண்ட் ஸ்கேமில் வந்துடுது. இது வந்து investment இல்லை, நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ராடக்ட்டை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரிஸ்க் வேணும். ரிஸ்க் மீன்ஸ் என்ன சொல்கிறது, இப்போ அந்த 1 லட்சம் எனக்கு வாங்கின பிறகு எனக்கு இன்கம் வருது. ஒருவேளை இன்கம் வராட்டி நான் என்ன பண்ணுறது, அப்போ என்னுடைய கேபிட்டல் மொத்தமாக காலியாயிரும். ஸோ அப்போனா உங்களுடைய தேவைப்படாத அமௌண்ட்டை உள்ளே போட்டிருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த இதுலேருந்து அமௌண்ட் வரலன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஓகே எனக்கு பிரச்சனை இல்லை, என்கிட்ட வேறு அமௌண்ட் இருக்குது, இதை வச்சு நான் நல்லா பொழப்பு நடத்த முடியும்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. இப்போ இன்கேஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருமே ஐடி கிரியேட் பண்ணுறாங்க. அதை எந்த ஐடி கிரியேட் பண்ணுறாங்கன்னா அந்த சிஎம்னு ஒரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிஎம் ஐடி கிரியேட் பண்ணுறாங்க. அந்த சிஎம் ஐடியை கிரியேட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் 1,21,000 1,21,000 கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா போய் இது வந்து ஒரு நகை அடமானம் வச்சோ வீட்டை பைக் அடமானம் வச்சு இது மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸோ லோனு வேறு வாங்குறாங்க. இப்போ நாளைக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அப்படின்னா இப்போ இந்த 5 பேரோட இன்கமும் ஸ்டாப் ஆயிரும். ஆல்ரெடி இவங்க வட்டிக்கு வாங்கினது என் நகை அடமானம் வச்சா எப்படி போய் திருப்ப போகிறாங்க? ஓகேங்களா? ஸோ இதே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதை தான் நான் அவன்கிட்ட சொன்னேன். நீ வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட என்ன சொன்னேன்னா, நீ business பண்ணுற அது பிரச்சனை இல்லை, ஓகே பிஸ்னஸோ ஏதோ ஒன்று பண்ணிட்டுருக்கீங்க. ஆனால் நீ business பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு இன்கேஸ் இந்த business ரன் ஆகாது, ரன்னாக போச்சுன்னா நாளைக்கு சர்வே பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் கையில் வச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிரச்சனை இல்லை. எவ்வளோ பெரிய ஸ்கேம்லாம் இந்தியாவில் நடந்துட்டுருக்கு, ஏகப்பட்ட ஸ்கேம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா IFS scam வந்து வந்துச்சு, அதை பார்த்தீங்கன்னா 6000 கோடி ஸ்கேம் பண்ணாங்க.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 10,000 ஏஜென்ட்ஸ் இருந்தாங்க. அந்த 10,000 ஏஜென்ட்ஸ் பிடிச்சி இப்போ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து இதே மாதிரி ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது நீங்கள் ஏஜென்ட்ஸ் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறீங்க ஒருத்தரை. ஸோ அவருக்கு வந்து விருப்பப்பட்டு தான் வராருன்னு சொல்கிறீங்க எல்லா பேருமே. ஸோ விருப்பப்பட்டு வராருன்னா நாளைக்கு பணம் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்க பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு நின்று போச்சு நாளைக்கு உங்களே தான் கேள்வி கேட்பாங்க. நான் உன்னை நம்பி தான் நான் சேர்ந்தேன், நான் எனக்கு இப்போ 1 லட்ச ரூபா போட்டேன், நான் எனக்கு அமௌண்ட் வரல, எனக்கு கொடுன்னு சொல்லி உங்களே வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க. அது ஸோ இதே மாதிரி தான் பிஎஸ்சின்னு ஒன்று வந்துச்சு. எல்ஐசி மாதிரி அது ஒரு கம்பெனி, நல்ல ரிட்டர்ன் அதிகமாக கொடுக்குறோம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அவர் அது 5 வருஷமாக இதையாவது பரவாயில்ல 2 வருஷம் நடந்துருச்சு, அது 5 வருஷமாக நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து பாண்டு கொடுத்துருவாங்க, அவங்க டாக்குமெண்ட் கொடுத்துருவாங்க, லேண்டோட டாக்குமெண்ட் கொடுத்துருவாங்க, இது எல்லாமே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கொடுத்துமே வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ பெரிய ரிட்டர்ன் உன்னால் எப்படி கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேஸ் போட்டு அதை வந்து ஸ்டே ஆர்டர் ஃபுல்லாக வாங்கி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பிரச்சனை இல்லை, இப்போ வந்து நீங்கள் ரிட்டர்ன்லாம் கரெக்டாக டாக்குமெண்ட் கரெக்டாக வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோதா கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டி ஆரம்பிச்சு அந்த அதில் வந்து ஏகப்பட்ட கேஸ்லாம் போய் இப்போயுமே வந்து பணத்து நிறைய பேர் மக்கள் பணம் வாங்காமல் இருக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் விற்று விற்று ஒன்றா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து இவ்வளோ அப்ரூவல் வாங்கி இவ்வளோ 5 வருஷமாக நடந்துட்டு இருக்கிற கம்பெனிக்கு இந்த நிலமை அப்படின்னா, இதில் வந்து எந்த டாக்குமெண்ட் உங்களை வச்சிருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு அஷூரன்ஸ் என்ன கொடுக்குறாங்க உங்களுக்கு? நான் வந்து கண்டிப்பாக வந்து 5 வருஷம் உங்களுக்கு வந்து இத்தனை வருஷத்துக்கு நான் அமௌண்ட் கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பேன்னு சொல்லி ஏதாவது அஷூரன்ஸ் கொடுத்தாங்களா? அந்த டாக்குமெண்ட் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் business பண்ணிட்டுறீங்க, ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் கையில் கொடுத்துருக்காங்களா? நீங்கள் ஏதாச்சும் உங்கள் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க பார்த்தி நிறைய பேர் அதில் myv3 நான் வந்து நிறைய சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சம்பாதிக்கிறது என்ன பே ஸ்லிப் கொடுத்தாங்களா உங்களுக்கு? ஸோ இதே மாதிரி இந்த ஸ்கேம் பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சிஎல் ஸ்கேமில் போயிட்டுருச்சு இதே மாதிரி. அப்புறம் ரொம்ப பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி ஸ்கேமோட நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிஜாவ் ஸ்கேம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா money லாண்ட்ரிங் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து போயிட்டே தான் இருக்குது. ஸோ மாதத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க போல எனக்கு தெரியுது. ஏன்னா அப்ரூவல் வந்து எப்படி கொடுக்குறாங்க? ஒரு சித்தா, ஆயுர்வேதா எந்த ஒரு மெடிசன் கொடுத்தாலுமே வந்து அதுக்கு ஒரு அப்ரூவல் வாங்கணும். ஸோ ஓகே, அப்ரூவல் எந்த கண்ட மெடிசனும் கொடுத்துடலாமா? அப்ரூவல் தேவையில்லைன்னு கூட வச்சுக்கோங்க. அவர் அன்றைக்கி சொல்கிறாரு, சக்தியானந்தன் சொல்கிறாரு, அப்ரூவல் எதுவுமே தேவையில்லை, நாங்கள் வந்து கொடுக்குறோம். அப்போனா நீங்கள் வந்து அப்ரூவல் தேவையில்லைன்னா எது வேணால் விற்பீங்களா அப்போ மக்கள்கிட்ட? இப்போ மக்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்லுவா? அப்போ என்ன சொல்லுவீங்க, உன்னை யார் வாங்கி தரனா அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? இப்போ டாஸ்மாக் இருக்குது, இப்போ எல்லாம் சிகரெட்லாம் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஆல்ரெடி சில சிகரெட்டில் விளம்பரம் போட்டிருப்பாங்க, இதே புகை பிடித்தால் உங்களுக்கு புற்றுநோய் உண்டாகும்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனிக்காரன் என்ன சொல்கிறான், அப்போ நீ வாங்கி குடிக்காதுன்னு சொல்கிறான். அதே மாதிரி தான் இவரும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ யார் மேலே தப்பு? கம்பெனி மேலே தப்பு இல்லை, இது உங்கள் மேலே தான் தப்பு. இது இப்போ நடந்துருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, loss பண்ணிட்டு நிறைய பேர் போகிறாங்க, நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அது வேறு பிரச்சனை. அதுக்காக மார்க்கெட் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆனால் இது வந்து ஆசை காட்டி பண்ணுறது. ஒருத்தர் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறாரு அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒர்த்தா இல்லைன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அந்த ப்ராடக்ட் வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களா செக் பண்ணணும். இதை வந்து business எப்படி மாடல் ரன் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். நம்ம போய் stockmarket இல் ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியில் டேரெக்டாக போய் investment பண்ணுறதுக்கு அங்கே fundamental analysis, technical analysis ஏகப்பட்டது பார்க்குறோம் நம்ம. ஸோ நீங்கள் வந்து இந்த business இல் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பார்த்தீங்க? ப்ராடக்ட் காசு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு, அதனால் அவங்க உடனே போயிட்டீங்களா? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லாஸாக தான் ஆவீங்க. ஏன்னா stockmarket லேயும் அதே தான் நடந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் போய் பண்ணுறீங்கன்னா அது பேர் கேம்லிங், புரியுதுங்களா? நீங்கள் வந்து technical analysis, fundamental analysis எதுவுமே தெரியாமல் போய் பண்ணீங்கன்னா ஒரு கேம்லிங். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து தெரியாமல் போய் ஒரு பிளானில் போய் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு கேம்லிங் தான். இன்கேஸ் நான் ஏதோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த 40 லட்சம் பேர்த்தில் வந்து எத்தனை பேர் சிஎம்மாக இருப்பாங்க, எத்தனை பேர் டிஎம்மாக இருப்பாங்க, எத்தனை பேர் ஜிஎம்மாக இருப்பாங்க?
இவங்களுடைய அமௌண்ட்டெல்லாம் எல்லாமே உள்ள லாக் ஆகிருக்கும். எவ்வளோ பேர் வேலெட்டில் வந்து இந்த அமௌண்ட் வித்ட்ரா பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ டூர் வேலெட் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும், அது இல்லாமல் புதுசாக எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேர் சீமான் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேர் டிஎம், யாருமே இந்த அமௌண்ட் இன்னும் எடுத்துருக்க மாட்டாங்க ஒரு சில பேர்லாம். ஸோ இவங்களுக்குலாம் நாளைக்கு வந்து கவர்மெண்ட் என்ன பதில் சொல்ல போகுது? இப்போ இதை நம்பி வேலையை விட்டவங்களாம் நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் முதற்கொண்டு இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்பி வேலையை விட்டவங்களாம் அவங்களுக்கு மக்களுடைய வாழ்க்கையெல்லாம் என்ன ஆக போகுது? ஸோ எதுவுமே வந்து தெரியாது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கவர்மெண்ட்டு தான். ஸோ இவ்வளோ தூரம் நடக்க விட்டதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து எப்போவுமே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து ஏகப்பட்ட அப்ரூவல்ஸ்லாம் வாங்கணும். இவங்க எல்லாமே வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி இருக்குன்றாங்க, ஜிஎஸ்டி யார் வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ மெடிக்கலுக்கு வந்து ஆயுர்வேத சித்த மெடிசன்லாம் கொடுத்துட்ருக்கோம், அதுக்கு அப்ரூவல் தேவையில்லைன்றார் அவர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனியோட லூப் ஹோல்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க மாதிரி தான் எனக்கு தோணுது எல்லாமே. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஒரு 1 கோடி ரூபாய் நான் வந்து ஒரு பேங்க்கில் போய் திருடிட்டு வரேன். நான் அந்த திருடிட்டு வந்த அமௌண்ட்டை வந்து நான் ஏழை மக்களுக்கு வந்து டெய்லி 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் ஒரு மக்களாக கொடுத்துட்ருக்கேன். இப்போ அந்த மக்களை கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் வந்து காசு உங்களுக்கு மாதம் மாதம் கொடுத்துட்ருக்காரு, அவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவர் என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துட்ருக்காரு, அவர் நல்லவர் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஆனால் நான் எங்கேருந்து கொடுத்து நான் ஒரு பேங்க்கில் போய் கொள்ளையடிச்சு 1 கோடி ரூபா திருடி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் நான். ஸோ உங்களுக்கு காசு வருது அப்படின்னா நீங்கள் நல்லவன்னு சொல்லுவீங்க, காசு வரலைன்னா அப்போ கெட்டவன்னு சொல்லுவீங்களா? ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்பெனி இப்படி தான் வந்துகிட்டே இருக்கும். கம்பெனி மேலே குறை சொல்ல எந்த பிரயோஜனம் இல்லை. அவங்க business பண்ணுறாங்க. ஸோ business பண்ணி business பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்து என்ன business பண்ணலாம், அடுத்து எப்படி வந்து இது பண்ணலாம். இது உண்மையிலேயே ஒரு நல்ல business கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை. அவர் வந்து உங்களை ஏமாற்றலை, உங்களை வந்து காசை கொள்ளையடிக்கலைன்னு அந்த மைண்ட் செட்டில் வரலைன்னு கூட வச்சுக்கோங்க. நாளைக்கு சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கிற business ஏ ஏகப்பட்ட business ஏ வந்து லாக் ஆகிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க அவங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் அமௌண்ட்லாம் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு கம்பெனி அஷூரன்ஸ் கொடுத்துருந்தாங்களா? இன்கேஸ் இந்த கம்பெனி மூடிடுச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட்டில் கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா? வாக்குறுதி கொடுத்துருக்காங்களா அவங்களாம்? ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்த்தா மட்டும் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ ஏறக்குறைய 50 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க அந்த ஆப்பை. இதில் 40 லட்சம் பேர், ஒரு 30 லட்சம் பேர் யூஸ் பண்ணால் கூட எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ பெரிய அமௌண்ட் ஹேண்டில் பண்ணுற ஒரு சின்ன ஆப், ஒரு வெப்சைட் கூட ஒரு சரியாகவே இல்லை. இந்த ஆப் 40 லட்சம் பேர்த்திட்ட ஒவ்வொரு லட்சம் வாங்கினாலுமே எவ்வளோ அமௌண்ட் வருது. ஸோ இத்தனை அமௌண்ட்டு வந்து அவங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்ணி இப்போ எல்லா அமௌண்ட்டையும் வந்து பக்காவாக யூஸ் ரெடி எல்லாமே வச்சுருக்காங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மூலியமாக மட்டும்தான் பண்ண முடியும். நானோ நீங்களோ வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இதுக்கப்புறம் வந்து இப்போ ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணிட்டுருங்க. உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ வருதோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டே இருங்க. இதுக்கப்புறமே வந்து புதுசாக யாரையும் நீங்கள் வந்து கீழே ஜாயின் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா நாளைக்கு இன்கேஸ் வந்து ஏதோ பிரச்சனை ஆகி போச்சுன்னா நாளைக்கு உங்களே தான் வந்து பிடிப்பாங்க. ஸோ உங்களை வந்து கேட்பாங்க, உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னாச்சு, எங்கள் நான் கொடுத்த அமௌண்ட் எங்கே, நீங்கள் உங்களை நம்பி தான் சேர்ந்தேன், என்னோடய அமௌண்ட் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நார்மலாகவே நீங்கள் எந்த ஒரு பேங்க் கூட எடுத்துக்கோங்க, அந்த பேங்க்கில் அதிகபட்ச ரிட்டர்ன் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 6 to 7% வந்து எஃப்டிலே கொடுக்குறாங்க. 7%, 8%, 9% அவ்வளோ தான் தருவாங்க. இவ்வளோ பெரிய பேங்க்கே வந்து இவ்வளோ ரிட்டர்ன் தான் அவங்களால கொடுக்க முடியுது வருஷத்துக்கு ஒரு எஃப்டியில். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கோங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 20% 30% தான் கொடுக்க முடியும் அவங்களால. 30%, 50%. இந்த லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா 50% கொடுத்துருக்கு.
ஸோ 100% எங்கே கொடுத்துருக்கான் பாருங்கள். ஸோ ஒரு அதாவது ஸ்டாக்கில் கொடுக்கும், ஒரு சில ஸ்டாக்கில் அது எல்லா ஸ்டாக்கும் கொடுக்குன்னு சொல்ல முடியாது நம்மளுக்கு, புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ இவங்க கொடுக்குற ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு பேசிக் அமௌண்ட் எவ்வளோ, 450 ரூபாயா இந்த இடத்துல பேசிக்காக வந்து 480 ரூபாலேருந்து 1500 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ 480 ரூபா அப்படின்னா 30 நாளைக்கு எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 14,800 ரூபா வருது 30 நாளைக்கு. இது வந்து 12 மாதத்துக்கு போட்டிங்க அப்படின்னா 1,72,800 ரூபா வருது. ஸோ 1,72,800 ரூபானா நீங்கள் வெறும் 1 லட்சம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கிது? அப்போனா டோட்டல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 172% ரிட்டர்ன் கிடைக்கிது. ஸோ 172% ரிட்டர்ன் வெறும் ஒரு வருஷத்துலனா, அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு வந்து எல்லாமே profit னு சொல்கிறாங்க. எப்படி இவங்களால் கொடுக்க முடியும்னு அதை மட்டும் யோசிங்க. நீங்கள் ப்ராடக்ட்டை மட்டும் விற்று உங்களால் கொடுக்க முடியுமா அது? ஸோ இதுதான் நம்ம கொஸ்டின், வேறு எதுவுமே இல்லை. இதே வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது வேறு. ரெஃபரல் அமௌண்ட் நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்டாக எடுத்துக்கோங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ராடக்ட்டு இந்தியாவில் இருக்கிறதே வேர்ல்டு இருக்கிற எந்த ப்ராடக்டாக எடுத்துங்க, நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் அமௌண்ட் எவ்வளோ திரும்ப தருவாங்க? ஒரு 1% 2% அந்த ப்ராடக்ட்லேருந்து 1% 2% கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுவும் ஒரு நாள் டெய்லியும் கொடுக்க மாட்டாங்க, மந்த்லி மந்த்லி கொடுக்க மாட்டாங்க. இன்கேஸ் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லேயே ப்ரோக்கிங் அக்கௌண்ட் நிறைய இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெஃபர் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுப்பாங்க. அதுவும் டெய்லி மாதம் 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 கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அது ஒன் டைம் கொடுப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் ரெஃபரல் அமௌண்ட்டு. ஆனால் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, ரெஃபரல் அமௌண்ட்டு அவர் என்ன எவ்வளோ சம்பாதிக்கிறோ அதில் குறிப்பிட்ட பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பேர் தான் MLM. MLM ஸ்கீமையும் பான்சி ஸ்கீமையும் சேர்ந்து வச்ச கலவை மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்க அதை, புரியுதுங்களா? ஸோ மக்களுடைய நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ கவர்மெண்ட் இது வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டும். இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு எலெக்ஷன் வேறு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது, அடுத்து சட்டமன்ற எலெக்ஷன் வரும். ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுவாங்க, வாயை திறக்காமல் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லாட்டி யார் மேலேயும் கேஸ் மாற்றி போடுவாங்க. கடைசியில் யாருக்கு பாதிக்கப்படுறதுன்னா மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் பாதிக்க, யாராச்சும் அங்கே அரசியல்வாதியோ கம்பெனி ஓனரோ பாதிக்கப்பட மாட்டார். அவர் எங்கேயோ செட்டில் ஆகிருப்பார் நேரம். அவர் குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து வெளிநாடு பதுக்கி வச்சுட்டு அவரை வந்து லாயர் வச்சு வெளியே வந்துடுவார். அவர் ஆட்டோமேட்டிக்காக அடுத்து ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் வெளியே வந்துடுவாங்க. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை போட்டிருக்கீங்களா, ஒருத்தன் பேர் வந்துருக்கீங்களா? நாளைக்கு இந்த ஒருத்தர் கீழே 200 பேர், நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன், எனக்கு கீழே 200 பேர் சேர்த்துருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த இன்கேஸ் நாளைக்கு இந்த அமௌண்ட் ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா அந்த 200 பேர் அவங்க சும்மா விடுவாங்களா நினைக்கிறீங்களா? எவ்வளோ பிரச்சனை ஆகும் தெரியுமா அது உங்களுக்கு? ஆள் சேர்த்து ஒரு வேலையை என்றைக்குமே வச்சுக்கவே கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய business கூட பண்ணிக்கங்க, அந்த ஆள் சேர்த்து விட நாளைக்கு இன்கேஸ் ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா இவங்கள்ட்ட நீங்கள் பதில் சொல்லவே முடியாது. நீங்கள் தலைமுறையாக ஓடி போகணும். கம்பெனி வர வெளியே சுற்றிட்டு இருப்பார், ஆனால் நீங்கள் தலைமுறையாக ஓடிடுவீங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமே வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அமௌண்ட் எடுத்துட்டிங்கன்னா சந்தோஷமாக இருங்க, பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறமே யாரையும் சேர்க்க வேண்டாம். இந்த கம்பெனி இப்போ வந்து இந்த கம்பெனி வந்து நடக்குமா நடக்காதுன்னு கேள்விக்குறியாக இருக்குது. நடந்துச்சுன்னா சந்தோஷம், பிரச்சனை இல்லை. அப்போனா நடந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுவாங்க. அடுத்து இவ்வளோ பேர் சேர்க்கக்கூடாது, இவ்வளோ நீங்கள் வந்து டிடிஎஸ் பிடிக்கணும், உங்ககிட்ட இவ்வளோ ஜிஎஸ்டி இவ்வளோ கட்டணும், நீங்கள் அது இல்லாமல் இவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டணும், ஃபுல்லாக நெருக்கடி கொண்டு கொடுத்துருவாங்க. அடுத்து ஆர்பிஐலாம் உள்ளே வந்துட்டாங்களுக்கு, ஆர்பிஐ, அமலாக்கத்துறை, இவங்க இடி எல்லாமே உள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு டாட்டா, ஒரு ரிலையன்ஸ் கம்பெனிலாம் அவ்வளோ ஒரு நாளைக்கு 100 கேஸ் 200 கேஸ் வாங்கி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கவர்மெண்ட்டை வந்து நிறைய லூப் ஹோல்ஸ் இருந்தாலுமே அவங்க கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுக்கே கேஸ் போட்டுருவாங்க. சரி, இல்லைன்னா உங்களுக்கு கம்பெனிக்கு வந்து உங்கள் கம்பெனி செட் ஆகலை, பிடிக்கல, சம்திங் இவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்கன்னா வேறு ஏதாவது கேஸை வச்சு கூட க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான், இப்போ வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக அமைதியாக வந்து காசை முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களால் ஆள் சேர்க்க முடியலன்னா அப்படியே விட்டுருங்க, அது புதுசாக யாரும் சேர்க்க வேண்டாம். இப்போ புதுசாக அமௌண்ட் கொடுத்தவங்களாம் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அந்த ஆப் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ள உங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு அந்த அமௌண்ட் எடுக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. கம்பெனி நல்லா போயிட்டுச்சுன்னா அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பொறுமையாக இருங்க, வெயிட் பண்ணுங்கள், புரியுதுங்களா? சரிங்க கைஸ், நான் வந்து இது பேசணும்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் இவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் இவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்கறனால தான் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் ரிலேட்டடாக இருக்கிறனால தான் நான் வந்து இதை போட்டேன் நான், புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து ஸ்கேம் இன்னும் யாரும் இது வரைக்கும் சொல்லலை, பட் இருந்தாலும் எல்லாமே ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கேம் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுங்கன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கங்க, உங்கள் அமௌண்ட்டை காப்பாற்றிக்கங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து ரெண்டாவது இதை நம்பி வந்து நீங்கள் இருக்கக்கூடாது, வேறு வேலைக்கு நீங்கள் போங்க. இது ஃபுல் டைம் இதை நம்பி தான் நான் வந்து இருக்க போகிறேன், எனக்கு மாதம் 30,000 கிடைக்குது, 60,000 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை நம்பி நீங்கள் வந்து இருக்கக்கூடாது எப்போவுமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவார்ட்ஸ் அவ்வளோதான். இது வந்து எப்போனாலும் நிற்கலாம், இது வந்து ஒரு பெர்மனன்ட் ஜாப் இல்லது. ஸோ எத்தனை பேர் ஆள் சேர்த்துட்டே இருந்தீங்கன்னா எத்தனை பேர் கடைசி வரைக்கும் சேர்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா ஸ்கேம்ஸ்லாம் நிறைய புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும், புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு business பண்ண போகிறீங்கன்னா அதை 100 தடவை 4 பேர்த்த கேளுங்க. ஒவ்வொருத்தட்டே கேட்டவங்களே கூட 10 தடவை கூட கேளுங்க இது எப்படி இருக்குன்னு விசாரிங்க. யூடியூப் இருக்குது, கூகுள் இருக்குது, உங்களுக்கு business மாடல் நீங்களே திங்க் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பண்ணால் செட் ஆகுமா, நம்ம இந்த கம்பெனி நடத்தணும்னா நம்ம எப்படி கொடுப்போம், அதை ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு business மாதிரி நடத்துனீங்கன்னா உங்களால் இதை நடத்த முடியுமா, இப்போ நடத்தணும்னா என்னென்ன தேவைப்படுது, ஸோ இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்களா, பண்ண பிறகு அதுக்கப்புறம் பொறுமையாக சேர்ந்துக்கலாம், சரிங்களா? கம்பெனி 100 வருஷம் இருக்குன்னா 100 வருஷத்தில் நீங்கள் 10 வருஷம் நம்ம ஒரு 20 வருஷம் உயிரோடு இருக்க போகிறோம், அதெல்லாம் சமாளிச்சு போய்க்கலாமே. பொறுமையாக இதெல்லாம் சேரும் போது பொறுமையாக சேர்ந்து யோசிக்கணும். ஓகே கைஸ், நான் வந்து வேறு யாராச்சும் மனசை புண்படுத்தினா கண்டிப்பாக சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் யூடியூப்ல ஏதாவது ஓப்பன் பண்ணாலும் இதுதான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நானும் பேசணும், எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு, சரிங்களா? சரி ஓகே கைஸ், பார்க்கலாம் நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.